This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ரூபாய் பத்தாயிரம் முதலீட்டில் மாதம் ரூபாய் எண்பதாயிரம் வரை வருமானம். பெண்களுக்கு கைகொடுக்கும் இந்த தொழில் பற்றி தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். காளான் வளர்ப்பு என்பது குறைந்த முதலீட்டில் வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய ஒரு சிறந்த தொழில். உழைப்பும் சரியான பயிற்சியும் இருந்தால் மாதம் ரூபாய் எண்பதாயிரம் வரை வருமானம் ஈட்டி பெண்கள் தங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். வீட்டிலிருந்தே சம்பாதிக்க ஆசையா? வீட்டிலிருந்தே சம்பாதிக்க ஆசையா? உழைப்பும் நேர்மையும் இருந்தால் இந்த தொழில் ஒருவரை சாதனையாளராக உருவாக்கும். கணவன் மனைவி சேர்ந்து வேலை பார்க்கும் குடும்பங்களுக்கு இது சொந்தமான சொந்தமான வருமானமாக மாறிவிடும். ஆமாம், காளான் வளர்ப்பு என்பது சாதாரண தொழில் இல்லை. உழைக்கும் பெண்களுக்கு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். இடம், முதலீடு தேவையில்லை. காளான் வளர்ப்புக்கு பெரிய நிலம், காசு அல்லது அனுபவம் எதுவும் தேவையில்லை. முந்நூறு டு நானூறு சதுர அடியில் கூட இந்த தொழிலை ஆரம்பிக்க முடியும். ஆரம்பத்தில் இலவச பயிற்சி வகுப்புகள், வேளாண் அறிவியல் மைய உதவி, அரசு மூலம் கடனுதவி போன்ற பல வாய்ப்புகள் கிடைக்கின்றன. சரியான முறையில் விதை, வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு தெரிந்தால் அதிக லாபம் கிடைக்கும். மாதம் ரூபாய் எண்பதாயிரம் வரை வருமானம் பெற முடியும். இன்றைய காலத்தில் பெண்கள் வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய தொழில்கள் அதிகம். அதில் கண்கவர் சாதனை படைத்திருக்கும் ஒரு சிறந்த தொழில் காளான் வளர்ப்பு. இந்த தொழிலை பத்தாயிரம் ரூபாய் முதல் முதலீட்டில் தொடங்கி மாதம் அறுபது முதல் எண்பதாயிரம் வரை வருமானம் பெற முடியும் என்பதுதான் இதன் சிறப்பு. ஒரு கிலோ காளானுக்கு இருநூறு ரூபாய் வரை விலை கிடைக்கும். காளான் வளர்ப்பில் சிப்பி காளான், பால் காளான் போன்ற பல வகைகள் உள்ளன. இது வீட்டு உணவு, ஹோட்டல்கள் மற்றும் மார்க்கெட்டில் அதிக தேவை கொண்டது. ஒரு கிலோ காளானுக்கு ரூபாய் இருநூறு வரை விலை கிடைக்கிறது. ஒரு சிறிய பண்ணையில் ஒரு நாளுக்கு பதினைந்து டு இருபது கிலோ வரை உற்பத்தி செய்யலாம். அப்படியாக கணக்கிட்டால் தினமும் மூவாயிரம் டு நாலாயிரம் ரூபாய் வருமானம், மாதம் எழுபதாயிரம் டு எண்பதாயிரம் ரூபாய் வருமானமும் சம்பாதிக்க முடியும். காளான் வளர்ப்பின் பின் ஒரு பெரிய நன்மை என்ன தெரியுமா? இதில் பெண்கள் வீட்டை பார்த்து கொண்டே வேலை செய்ய முடியும். உற்பத்தி செய்யும் காளான்களுக்கு கூடுதல் மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம். உதாரணத்திற்கு காளான் சூப் மிக்ஸ், ஊறுகாய், தொக்கு, காய வைத்த காளான் போன்ற அதிக பலனை தரும்.
இந்த தொழிலின் இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? முக்கியமாக இந்த தொழிலை ஆரம்பிக்கும் போது சில சிரமங்கள் இருக்கும். பூஞ்சை தாக்குதல், விதை தரம் குறைவு போன்றவை வரும். ஆனால் சரியான முறையில் கற்றுக்கொண்டால் இந்த தொழில் நம்மை ஒருபோதும் ஏமாற்றாது. பலரும் இந்த தொழிலில் பயிற்சி பெற்று இன்று தங்களின் சொந்த பண்ணை, மார்க்கெட்டிங், விற்பனை எல்லாம் செய்து வருகிறார்கள். அரசு திட்டங்கள், வேளாண் நிபுணர் ஆலோசனை மற்றும் பெண்கள் சுய உதவிக்குழு போன்றவை சேர்ந்து வந்தால் இந்த தொழில் மேலும் வளர்ச்சி பெற்றுவிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோவை நீங்கள் பார்க்க என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் முக்கியமாக. Thank you friends.